முருகனும் தமிழும் ஒன்று பிரிக்கவே முடியாது தமிழ் எப்படி இருக்கிறதோ அதே இலக்கணத்தோட முருக அமைப்பும் அமைந்திருக்கிறது முருகு அப்படிங்கிற நாமம் தான் மருவி முருகன் அப்படின்னு வந்தது அப்போ ஆதியில இருந்தது முருகு அப்படிங்கிறது தான் இப்ப தமிழ் அப்படிங்கிற வார்த்தை எடுத்தீங்கன்னா அதுல த எழ் மூன்று எழுத்துக்கள் வருகிறது இந்த மூன்று எழுத்துமே முறையே வல்லினம் மெல்லினம் இடையினம் அப்படின்னு மூன்று இனங்களை நமக்கு குறிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது அதையே நீங்க முருகு அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகரமையின் மேலே உகர உயிரேரியாக மு என்கின்ற எழுத்தும் ரகரமையின் மேலே உகர உயிரேரியாக ரூ அப்படிங்கிற எழுத்தும் ககரமையின் மேலே உகர உயிரேரியாக கூ அப்படிங்கிற எழுத்தும் அமைந்திருக்கிறது மு முருகு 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 என யார் ஒருவர் உருகுகிறார்களோ அவர்களிடத்திலே கண்முன்னே தோன்றி காட்சி தரக்கூடியவராம் முருகப்பெருமான்